சிவா, இலை சிவா.
என்னம்மா?
இலை, உன் பொண்டாட்டி எங்கல?
என்னம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல இருந்து ஒன்னா தானே சமையல் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ என்கிட்ட கேக்குற எங்கன்னு?
ஆமாய்யா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில வந்தாலே நானும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கல. ஏன்னா நீ வேற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னல, அதுக்காண்டி தான் கிளம்புறதுக்கு வந்துட்டான்னு நினைச்சேன். ஆளே காணுமே, இன்னும் டிஃபன் வேற சாப்பிடணும்ல.
ஐயோ, அவளோட பெரிய தொல்லையா போச்சுமா. ஏன் தான் இப்படி டார்ச்சர் பண்றானே தெரியல.
ஏன்பா என்னாச்சு?
நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கினேன் தெரியுமா? இதோட இது இவ மூணாவது தடவை இப்படி பண்றான்னு நினைக்கிறேன்.
சரியா, சின்ன பிள்ளை தானே, போக போக சரியாயிரும். சரி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னல, நீயாச்சும் சாப்பிடவா?
எங்க நான் மட்டும் சாப்பிட்டுட்டு அவ எங்க போனாலே தெரியலையே.
எதுக்கு ரூம்ல போய் ஒரு எட்டு பார்த்துட்டு தான் வாயேன்.
அட நீங்க வேற போங்கம்மா, நானே கொஞ்சம் முன்னாடி அங்க இருந்து தானே வந்தேன், அவ அங்க வரலையே.
இந்த பிள்ளை வேற ஏன் இப்படி பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது. எங்க இப்படி போயிருக்கான்?
என்னம்மா என்னாச்சு?
ஐயா, நானும் வீடு ஃபுல்லா தேடிட்டேன், ஆளே காணுமே.
ஐயோ, இன்னைக்கு டாக்டர்கிட்ட கட்டாயம் போய் தான் ஆகணும். இதை மட்டும் மிஸ் பண்ணா திரும்ப அப்பாயின்மெண்ட் கிடைக்கவே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் வேற போன வாட்டி போகும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. ஏன் தான் இவ இப்படி பண்றானே தெரிய மாட்டேங்குது.
அப்படி எங்க போயிருக்கான் இந்த பிள்ளை?
இந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப ரேரா தான் கிடைக்கும் தெரியுமா? நானே என் ஃப்ரெண்டு மூலமா தான் மூவ் பண்ணி உள்ளேயே போனேன். அதை புரிஞ்சிக்காம ஏன் தான் இவ இப்படி பண்றானே தெரிய மாட்டேங்குது. பொறுப்பே கொஞ்சம் கூட இருக்க மாட்டேங்குது. பொறுப்பு இல்லாம இருக்கா. அவ மனசுல அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்கா?
சரியா, கோவப்படாத, இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பா, தேடி பாப்போம்.
அட போங்கம்மா, எத்தனை தடவை தான் இதே மாதிரி பண்ற, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அவளுக்கு.
என்னையா இப்படி சொல்லிவிட்ட?
பின்ன என்னம்மா, நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டு டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கி வைக்கிறேன், இவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எங்கேயோ காணாம போயிடுறா. குழந்தை இல்லைன்னு மட்டும் கவலைப்பட தெரியுதுல, அப்ப அதுக்கு தக்க ட்ரீட்மெண்ட் ஒத்துழைக்கணும்ல. டாக்டர் பார்க்க போனனாலே வர மாட்டேங்கிறா. அப்புறம் எப்படி? சும்மா வெளி பேச்சுக்கு மட்டும் தான் அப்படி பேசுறான்னு நினைக்கிறேன். உள்ளத்துக்குள்ள அவளுக்கு ஆசையே இல்ல.
அப்படிலாம் சொல்லாதய்யா, எந்த பொண்ணாவது குழந்தை வேண்டாம்னு நினைப்பாள, ஆசை இல்லாம இருக்குமா? நீ கொஞ்சம் அவளையும் நினைச்சு பாரு, அவளுக்கு பயமா கூட இருக்கலாம்ல.
ஏன் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? யார் என்ன சொல்ல போறா?
வேற யாரு, டாக்டர் தான்.
செக்அப் தானே போறோம், வேற என்ன சொல்ல போறாங்க டாக்டர்?
போற இடத்துல ஒருவேளை அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு கூட அவ யோசிக்கலாம்ல. அதுக்கு கூட பயந்துகிட்டு இப்படி டாக்டரை பார்க்காம ஒளிச்சு கிடக்கலாம்ல.
என்னம்மா இது சின்ன பிள்ளைத்தனமெல்லாம் இருக்கு. ஒருவேளை டாக்டர் ஏதாவது குறை இருக்குன்னு சொல்லிட்டா மட்டும் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தக்க ஏதாவது மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட வேண்டியதான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்ட்டு இதுக்காண்டி தான் அவ பயந்து கிடக்கன்னு சொல்றியா அப்ப நீனு?
ஆமா, வேற என்ன, எல்லா பொண்ணுங்களுக்கும் வர இயற்கையான பயம் தான் இது. எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லபடியா குழந்தை நிக்கும் டாக்டர் சொல்லிட்டா பரவாயில்ல. ஒருவேளை இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு ஏதாவது தலையில குண்டு தூக்கி போட்டாங்கன்னா அதை யோசிச்சுட்டு கூட அவ பயந்து கிடக்கலாம்ல. நீ உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து சொல்ற, அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவ யார்கிட்ட சொல்லணும்?
வேற யாரு? என்கிட்ட தான். இல்லைன்னா என்கிட்ட பேச யோசனையா தான் உன்கிட்ட கூட சொல்லலாம்.
ம், ஆனா நம்ம ரெண்டு பேர்ட்டையும் சொல்லலைன்னா என்ன அர்த்தம்? அதையும் தாண்டி அவளுக்கு பயம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
சரி, இப்ப டாக்டர்கிட்ட கட்டாயம் போய் ஆகணும். டைம் வேற ஆகிக்கிட்டே இருக்க. இப்ப என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
நீ முதல்ல அவகிட்ட போய் பேசு. மனசு விட்டு பேசினாதான் அவ மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுவா, அது நமக்கு தெரியும்.
நான் பேசினா சரியா வராது.
ஏன்பா அப்படி சொல்ற?
இல்லம்மா, டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு சொல்லும் போதெல்லாம் சரி சரின்னு மண்டிய மண்டிய ஆட்டுறா. அப்படி ஏதாவது பயம் இருந்தா அப்பமே என்கிட்ட ஏதாவது சொல்லலாம்ல. அப்ப அவளுக்கு தயக்கம் அதிகமா இருக்குன்னு தானே அர்த்தம். அதுக்கு தான் சொல்றேன், அவ என்கிட்ட சொல்லாதது ஏதாவது ஒரு விஷயம் வந்தா கூட உன்கிட்ட ஓப்பனா பேசுவல, உன்கிட்ட எதுவுமே மறைக்கிறதே கிடையாதுல்ல. பேசாம நீ போய் பேசு.
இல்லையா, இதுல நான் பேசினா சரிப்பட்டு வராது. நீ தானே புருஷங்காரன், நீ தான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். முதல்ல அவளுக்கு நம்பிக்கை நீ தான் வர வைக்கணும். ஏன்னா அவ உன்னை நம்பி தான் இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சிருக்கா. அவளுக்கு எல்லாமே நீ தானே. எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஒரு வேளை ஏதாவது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், கவலைப்படாதுன்னு நீ தான் அவளுக்கு தைரியம் கொடுக்கணும். நீ கொடுக்குற தைரியத்துல தான் அவ நம்பிக்கை அவங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கும் கிளம்பி வரணும். அது உன் கையில தான் இருக்கு. ஓ, அவ எங்க இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அவளை பேசி சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வர வழியை பாரு.
ம், அப்போ இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது, அவ்வளோதான். நீ என்னவோ நான் சொன்னா கேட்பாங்கிற, ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னை விட நீ அவகிட்ட பேசினாதான் அவ கேட்பான்ற நம்பிக்கை இருக்கு. சரி பார்ப்போம்.
கடவுளே, அந்த பிள்ளை எங்க இருக்குன்னே தெரியலையே. நல்லபடியா வீட்டுக்கு வந்து சேரணும்பா.
வருவா வருவா, மதியானம் பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக வந்துருவா. ஏன்னா அந்த டைம் டாக்டர் கிளினிக் விட்டு போயிடுவாங்கல்ல.
ஆய் முடிட்டு பேசாம போய் தேடல, சும்மா தீட்டிட்டே கிடக்கான். இவன் இப்படி ஏதாவது ஏடாகூடமா பேச வந்தா அந்த பிள்ளை எங்கேயும் ஒளிச்சு கிடக்கு.
ஏன் தான் என்ன இந்த கடவுள் இப்படி சோதிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. எவ்வளவுதான் நானும் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனையே வந்துட்டு இருந்தா நான் என்னதான் பண்றது? ஒருவேளை டாக்டர் எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் முகத்தை நான் எப்படி முழிப்பேன்? அதை அவர்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
அதுக்காண்டி இப்படி ஒளிச்சு கிடந்தா அப்ப எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா? முதல்ல பிரச்சனையை கண்டு பயப்படுறத நிப்பாட்டு. பிரச்சனை பிரச்சனைன்ற அப்படி என்ன பிரச்சனை வந்திருக்கு உனக்கு?
என்னத்த எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேக்குறீங்க?
நல்லா கொரட்டை விட்டு தூங்குறத பாரு. இந்த கிழவி ஏன் தான் இப்படி உசுர வாங்குதுன்னே தெரியல. வீட்டுல கிடந்து உறங்கதை விட்டுட்டு என்னத்துக்குமா இப்படி இந்த குப்பை மேட்டை படுத்து கிடந்து தூங்கணும்? வீட்டுல அழகா ஆயா ஏசியை போட்டுட்டு தூங்குறதை விட்டுட்டு இப்படி குப்பை மேட்ல வந்து படுத்து கிடக்குது பாரு. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இவ்வளவு சீக்கிரமா நீங்க ரெண்டு பேரும் தெருவுக்கு வந்துட்டீங்க, நக்கலா கேட்க மாட்டாங்க. அவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு நடு தெருவில் அந்த கிழவியோட கிடந்து கூத்தடிக்கிற மாதிரி என் பொழப்பு நாரி போச்சு. யாருன்னா வருவாங்க, தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம கொஞ்சம் பொறுத்து போய் கேட்கலாம், இல்ல விசாரிக்கலாம்னு சொன்னா எங்கனாச்சும் ஒரு வார்த்தையே கேட்டுச்சா? இல்லாட்டி எனக்கு விஷயம் இப்பமே தெரியல, என் மண்டையை ரெண்டா வெடிச்சிரும் பாத்துக்கன்னு சொல்லி இழுத்துட்டு வந்துட்டு இப்ப அதுக்கு இல்லாம இப்படி பப்பர பேன் படுத்து கிடந்து தூங்குறத பாரு.
அது யாரு குப்பை மேட்டை கிண்டிட்டு கிடக்குறது?
எவட்டி அவ எங்களை பார்த்து யாருன்னு இம்புட்டு தைரியமா கேக்குறது? ஐயோ பொக்க வை கிழவியா போச்சு. இது ஒண்ணு போதுமே ஊரெல்லாம் நம்மள நாட்டுறதுக்கு. ஆத்தால மாவெல்லாம் கொஞ்சம் நஞ்சமா பாவம் பண்ணாலுங்க, ஊர் அடிச்சு ஒலையில போட்டாலுங்க. அதான் இம்புட்டு சீக்கிரமா அவளுக்கு நடுரோட்டுக்கு வந்து கிடக்காளுங்கன்ட்டு ஊரெல்லாம் நம்மளை பத்தி தப்பாலாம் சொல்லிட்டு கிடக்கும். அம்மா, ஏ அம்மா எந்திரிமா. குடிகாரன் கிடந்த மாதிரில உருண்டுட்டு கிடக்கா, எழும்பவே மாட்டேங்கிறாளே. இப்ப இந்த கிழவி எப்படி சமாளிச்சு எழுப்புறது ஒண்ணுமே புரியலையே. ஏற்கனவே எங்க மேல செம்ம கடுப்பா இருக்கு. இதுல இதுதான் லக்கி சான்ஸ் நமக்கு அடிச்சதுறான்ட்டு ஊரெல்லாம் எங்களை பத்தி தப்பாலாம் சொல்லிட்டு கிடக்கும்.
அட நீங்களா? நானும் அங்கிருந்து பாக்கையில எரும மாடு ஏதோ மேய்ஞ்சிட்டு கிடக்க, எவன்டா அது குப்பை மேட்ல விட்டதுல பாத்துட்டு கோமா வந்தேன். கண்ணு பத்தாம போயிட்டு.
உன் கண்ணுல கொல்லிய வைக்க பாவி மட்டும் எங்க ரெண்டு பேரும் பார்த்தா எரும மாடு மாதிரியா இருக்கு.
ஆமா, தாய் மகள் இங்க இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா, அக்காக்கு என்னாச்சு? ஏன் இப்படி படுத்து கிடக்குறாங்க? ஐயோ, இவ்வளவு சீக்கிரமா? ஐயோ கடவுளே, என்னப்பா இது அநியாயமா இருக்கு?
என்ன சொல்லுது இந்த கிழவி?
ஐயோ அக்கா, நீங்க இவ்வளவு சீக்கிரமா புட்டிக்குவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. நான் பேரன் பத்திங்க கல்யாணம் ஒண்ணும் பார்க்கவே இல்ல. அதுங்கிட்ட இப்படி அல்பாயுசுல போயிட்டீங்களேக்கா. இந்த ஆண்டவனுக்கு கண்ணு ரெண்டும் தெரியாமலா போயிட்டு உன்னை போய் இப்படி எடுத்துக்கிட்டானே. ஐயோ கடவுளே, உன்ன மாதிரி நல்லவங்களாம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்க கூடாதா? அதான் சும்மா ஏன் சொல்லுவாங்க, நல்லவங்கள தான் முதல்ல ஆண்டவன் கூப்பிட்டு பண்றது. அது சரியா தானே இருக்கு. உனக்கு பதிலா பேசாம என்னையாச்சும் எடுத்துருக்கலாம். அதுக்கு இல்லாம இப்படி அல்பாயுசுல போயிட்டியேக்கா.
ஐயோ, எங்க அம்மா நல்லவங்கன்றது எதை வச்சு சொல்றீங்க? நான் எப்ப வந்து பணம் கேட்டாலும் சளைக்காம உங்க அம்மா அப்பப்ப நூறு ஐநூறு ஆயிரம்னு அவங்க சுருக்கு பையில இருந்து அவுத்து கொடுப்பாங்க தெரியுமா? அட பாவிங்களா, கடைசியில பணம் தான் இங்கேயும் வேலை செய்யுதா? பணம் கொடுத்தா நல்லவங்க, இல்லைன்னா கெட்டவங்களா? பணம் பாடா படுத்தும்பாங்க, அது சரியா தான் இருக்கு. பணம் ஒரு மனுஷனை எப்படிலாம் வேலை செய்ய வைக்கிது பாரு. நீ மட்டும் என்ன ரொம்ப யோக்கியமா? சொத்துக்காண்டி தானே உங்க அம்மா காலையை பிடிச்சிட்டு இங்கேயே தொங்கிட்டு கிடக்குற. என்னது? ஒன்னும் இல்லடி அம்மா, அக்காக்கு ஏன் இப்படி ஆச்சு, இவ்வளவு சீக்கிரம் இந்த நிலைமை வந்துருச்சு, அந்த ஆண்டவன் ஏன் இப்படி பாடா படுத்துறான்னு நினைச்சு கவலையில தான் புலம்பிட்டு இருக்கேன். ஐயோ, விட்டா இதுவே மேல அனுப்பிடும் போல இருக்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எங்க அம்மாக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல, வேணா செத்துலாம் போல உயிரோட தான் கிடக்கா. ஐயோ, சாகலையாப்பா? விட்டா இதுவே கழுத்தை நெரிச்சு கொண்டு மேல அனுப்பிடும் போல இருக்க. ஏன் உங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும் அவ சாகலன்னு? அப்படிலாம் இல்லம்மா, சும்மா ஒரு அக்கறையில தான் கேட்டேன். எனக்கு தெரியாது உன்னை பத்தி. எங்க அம்மாட்ட ஏகப்பட்ட கடனை வாங்கியிருக்க. எப்பாடி நல்ல வேளை இவ மண்டையை போட்டுட்ட, என்னமோ கடனை கொடுக்காம ஏமாத்திடாதானே நீ பாத்திருப்ப. நீ யாரு விடா கொண்டா கொடா கொண்டாச்சே, உன்னையா ஏமாத்த முடியும்? ஒருவேளை உங்க அம்மா மட்டும் மண்டையை போட்டிருந்தா பைசா வசூல் பாக்கி இல்லாம இப்பவே கறந்துட்டுல விட்டுருப்ப நீனு. இல்லம்மா, நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிநேகிதமா பழகிட்டு இருந்தால அந்த கவலையில தான் நான் புலம்பிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. ஓ அப்படியா, சரிம்மா. அப்ப உங்க அம்மாக்கு ஒண்ணும் இல்லல்ல? அவளுக்குலாம் என்ன குறை, நல்லா மூணு வேளை மூக்கு முட்டை கொட்டிட்டு குத்து கலாட்டு குத்த வச்சுதான் உட்காந்துருப்பா. இல்லம்மா, அப்புறம் பேன் படுத்துக்கிட்டு காலையும் கையும் ஒரு தினிசா ஒரு படியை விரிச்சிட்டு கிடக்காங்களே, அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, உண்டை கலைப்பு தொண்டனுக்கு உண்டுன்னு வாங்களே, அதான் இந்த அம்மா நல்லா மூக்கு முட்டை கொட்டினா நல்லா தூக்கம் வந்துட்டு இங்க அடிக்கிற காத்துல. அது எந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு யோசிக்காம குப்பை மேடுன்னு கூட பார்க்காம தூங்கினா போதும்டா சாமின்னு படுத்துட்டா. ஐயோ, அப்ப கிளவி புட்டுக்கலையா? அப்போ நானும் கிளவி மண்டையை போட்டிருக்கோம், அதை சாக்கா வச்சு ஒரு நாலஞ்சு நாள் அவங்க வீட்டுல நம்ம கதையை ஓட்டினாலாம் பார்த்தேன். அப்படியே துட்டு கொடுக்காம எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தேன், ஒன்னும் நடக்காமல போயிட்டு கை கமிட்டது வாய் கமிடாம போயிட்டும்பாங்களே, அது இப்படிதான் போல இருக்கு. கிழவிக்கு ஆசையை பாத்தியா, துட்டை கொடுக்காம டபாய்க்கு நல்லா பாத்துருக்கு. நான் யாரு, அன்னபூர்ணியோட பொண்ணாச்சே, எங்க அம்மா ஏமாந்தாலும் நான் ஏமாற மாட்டேன்னு கூட தெரியாம போச்சு பாத்தியா. அதுக்கு நான்லாம் பணம்னு வந்துட்டா யாரு எவரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கூட பார்க்க மாட்டேன். ஒரு பைசா கூட பாக்கி இல்லாம கராரா வட்டி முதலமா கண்டிஷனா வசூல் பண்ணிடுவேன். என்னை பத்தி தெரியாம அந்த கிழவி புலம்பிட்டு போகுது. இருட்டி, நாளைக்கு காலையில உன் வீட்டுல வந்து நிக்க மாட்டேன். எட்டி அவ ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தரட்டி நமக்கு. சரி சரி, நீ உஷாரா இருக்கந்தா ஒத்துக்கிறேன். இந்த தூக்கத்தையும் கணக்கு மட்டும் கரெக்டா சொல்றல. சுந்தரி அக்கா, ஏன் இப்படி முகத்தை திருப்பி வச்சிருக்கீங்க? என்ன உங்களுக்கு பார்க்க பிடிக்கலையா? என் மேல உங்களுக்கு அப்படி என்னக்கா கோவம்? நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு நீங்க சொன்னாதானே நான் அதை திருத்திக்கிட்டு பழையபடி அடுத்த நேரம் அதே தப்பு பண்ணாம இருக்க முடியும். நான் என்ன தப்பு பண்ணாலும் சரிக்கா, இப்படி என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதீங்க. அதை என்னால தாங்கிக்கிடவே முடியல தெரியுமா?
அடப்பட்டி கழுத நீ வேற, அவளுக்கு கோவம் அது மண்ணா கட்டியாது. நான் உன்னை பார்த்ததும் சிரிச்சு சிரிச்சு பேசுறேன் பத்தியா, அதான் அந்த அம்மாக்கு அங்க பொறாம பொத்துக்கிட்டு வலியுது. ம் ஐயோ, என்னடா அது கண்ணுல இருந்து கண்ணீர் இப்படி மலமலன்னு வருது? பொண்ணு நிஜமாவே ஃபீல் பண்ணி தான் இருக்கு போல இருக்கே. அது தெரியாம நாம வேற நக்கல் அடிச்சிட்டோமே.
உன் மேல அப்படி எனக்கு என்ன கோவங்கிற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ என்னை பார்த்து கோச்சிக்க கூடாதுல, அதை நினைச்சுதான் கவலையில திரும்பிட்டேன். நானும் உன்னை அப்பப்ப பார்க்க வரணும் தான் நினைப்பேன். எங்க ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது வேலை வந்துட்டே கிடக்குமா, வேலையே சரியா போயிடுது, நேரமே கிடைக்க மாட்டேங்குது.
நான் சொன்னப்ப என்னவோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
சரிக்கா, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இப்பமாச்சும் என்னை பார்க்க வந்தீங்களா, அது நினைக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா தான் என்னை வெறுத்து ஒதுக்கிட்டீங்க போல நினைச்சேன்.
அடி செருப்பால, யார்டி உன்னை வெறுத்து ஒதுக்குனது?
பின்ன என்னை பார்க்க வரலன்னா வேற எப்படி சொல்றதா? உங்க நிலைமை ஒன்றும் எனக்கு தெரியாம இல்ல. எங்க அத்தை வந்து கதை கதையா சொல்லதான் செய்வாங்க. இருந்தாலும் நீங்க அதையும் தாண்டி என்னை பார்க்க வந்திருந்தா எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருந்திருக்கும். மாமா கிட்ட நான் அப்பப்ப உன்னை பத்தி விசாரிப்பேன் தெரியுமா? ஆனா நீ மட்டும்தான் என்னை பத்தி விசாரிக்கவே இல்லைன்னா தான் உனக்கு என் மேல அக்கறை இல்லைன்னு நினைச்சிட்டேன்.
யார்டி சொன்னது நான் உன்னை பத்தி கேட்கலன்னு? அப்பப்ப உனக்கு சீடை, அதிரசம், முறுக்கு, லட்டுன்னு வருவேன். அதெல்லாம் யார் கொடுத்து விட்டதுன்னு நினைக்கிறேன்?
மாமா எனக்காண்டி கடையில வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு.
ஆசா தோசை அப்பள வடை மாமா கொண்டுட்டு வந்து கொடுத்தாராம்ல. நல்லா சொல்லுது பாரு பிள்ளை கதைய. அது நான் உனக்காக ஆசையா பலகாரம் சுட்டு கொடுக்கணும்ட்டு மிஷின்ல போய் மாவெல்லாம் காத்திருந்து அரைச்சிட்டு வந்து இந்த உனக்காண்டி நான் செஞ்சு கொடுத்தா மாமா கொடுத்தாராம்ல. மாமா அக்கா கொடுக்காம எங்கடி மாமா கொண்டு வந்து கொடுப்பாரு?
நீங்க தான் இவளுக்காண்டி மெனக்கட்டு இம்புட்டு தூரம் செஞ்சிருக்கீங்கல்ல, அதை நீங்களே கொண்டு வந்து கொடுத்துருந்தா இவ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாள்ல.
எனக்கும் வரணும் கொண்டு வந்து கொடுக்கணும் தான் ஆசை. நானும் வரமாட்டேன் நான் சொன்னேன். நான் இங்க வரணும்னு கிளம்பிட்டாலும் என் மாமியாருக்கு உடனே நட்டு கண்டுடும். சவத்தை என்னத்துக்கு அவ வாயில நின்னுட்டு இருந்தா நான் பேசாம அங்கேயே உட்காந்துறது, அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறது. இருந்தாலும் உன் நினைப்பு எனக்கு எப்பவுமே இருக்கும் பாத்துக்க. அதான் மாமா ஒவ்வொரு நேரம் உன்னை பார்த்துட்டு வந்ததும் அவ நல்லா சாப்பிட்டாளா, எப்படி இருக்கா, அவளுக்கு வேற என்ன வேணும், என்ன பிடிக்குமான்னு விசாரிச்சு அடுத்த நேரம் அதை செஞ்சு விட்டுருக்கேன். ஞாபகம் இருக்கா உனக்கு?
வேற ஏதோ பிள்ளைங்க வீட்டுல கிடக்குது அதுங்களுக்காண்டி செய்யறேன்னு சொல்றது. ஆனா செஞ்சு விடுறது என்னவோ உனக்கு தான். உனக்கும் தெரிஞ்சிச்சுன்னா எங்க மாமியார் வீட்டுல கிடந்துட்டு சும்மா இல்லாம கிளி கிளின்னு எங்களை கிழிச்சும்ல. அடிக்கடி வந்துட்டு போனாதான் உன்னை பார்த்துட்டு போனாதான் பாசம்னு அர்த்தமா என்ன?
நேர்ல வந்து பார்க்கலனாலும் சரி, நான் எங்க கிடந்தாலும் சரி, உங்களை பத்தி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன் பாத்தியா, அதுதான் உண்மையான பாசம்.
எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எத்தனை சண்டை சச்சரவு வந்தாலும் நாம நேரா பார்க்கையில ஒன்னா சிரிச்சு பேசி கூடி விளையாடுறோமே, இதுதான் உண்மையான பாசம். எம்மாடி விட்டா பாசத்துக்கு ஒரு தியரி ரெடி பண்ணிடுவாங்க போல இருக்கே. சரி பிள்ளை தாச்சி பொண்ணு வேற ரொம்ப நேரம் நின்று பேசினா கால் கடுக்கும். முன்னாடி திண்ணையில உட்காந்து பேசுவோமா?
ம், பேசுவோமே.
நீ என்கிட்ட பேசாத, பா உன் பேச்சிக்கா.
ஏண்டி?
பின்ன என்ன பார்த்தது என் மேலதான் அம்பிட்டு பாசமா இருக்கிற மாதிரி என்ன நீட்டி நீட்டுவ, இப்ப இவளை பார்த்தது இவகிட்ட வளைஞ்சிக்கிட்டு நிக்கிற. அக்கா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இவங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது பாத்தீங்களா? நம்ம ரெண்டு பேரும் சிரிச்சு பேசினதும். நான் கூட உங்க மேல இவ்வளவு பிரியமா இருப்பானா என்னன்னு தெரியல. ஆனா இவங்க உங்க மேல இவ்வளவு பிரியமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
என்ன டி, நீ என்ன என் மேல பிரியமா இருக்க? இதோ இவ என்னை பார்த்து இவ்வளவு நீட்டி நீட்டாளே, இவன் மட்டும் என்னவா, உன்னை பார்த்ததும் உன்கிட்ட நல்லா பாசமா தானே பேசுறான். என் மேல பாசமா இருக்கிறதால தானே என்னை தேடிக்கிட்டே இருந்திருக்க. நான் வந்தது கோபமா என்கிட்ட படபடன்னு புரிஞ்சுட்டல்ல. பாசம் இருக்கிற இடத்துல தாண்டி கோபமும் இருக்கும்.
ம், யார் நம்ம மேல ரொம்ப கோவப்படுறாங்களோ அவங்க தான் நம்ம மேல உண்மையான பாசமும் அளவுக்கு அதிகமா பாசமும் வச்சிருப்பாங்கன்னு அர்த்தம். ஐயோ அம்மா முடியலடா சாமி.
ஓஹோ, அப்படிலாம் கதை வேற இருக்கா? கடைசியில நீ சுத்தி வளைச்சி இவளுக்கு என் மேல பாசம் அதிகம், எனக்கு இவன் மேலதான் பாசம் அதிகம், நீ பழையபடி அதே குறையதான் சொல்ற, அப்படிதானே?
சும்மா பிராங்க் பண்ண. உனக்கு மட்டும்தான் என்ன ஏமாத்த தெரியுமா என்ன? எனக்கும் தான் தெரியும்.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே.
ஏம்மா தாய புண்ணியவதி நல்லா இருப்ப. மலை மலன் காப்பியை குடிமா, வாயில ஊத்துறதுக்கு பதிலாக கீழே கொட்டி கவுத்துறாத. இதோட எத்தனை டம்ளர் தான் நீயே வேஸ்ட் பண்ணுவ? இதையும் கொட்டி கவுத்துட்டா என்னமா குடிக்கிறதுக்கு காப்பி இல்லை. கடையில் போய் பால் வாங்கிட்டு வந்து போட்டாதான் உண்டு. அதுக்கு எனக்கு முடியாது பார்த்துக்க. இதையாச்சும் வேஸ்ட் பண்ணாம குடிக்கிற வழியை பாரு. கதையை பிறகு பேசிக்கலாம்.
நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு. என்னமோ காப்பியை குடிச்சிட்டு நடைய கட்ட வேண்டியதுதான். அப்பவே கிளம்பலாம் தான் பார்த்தேன். இவங்க மருமக என்ன முறுக்கு முறுக்குன்னு அதான் மண்டையில ஒரு போடு போட்டு விட்டாச்சு. இனி அது போதும் அவளுக்கு கொஞ்ச நாளைக்கு. என் தலையை கண்டாலே பயம் தன்னால வந்துரும்ல.
சரி இப்ப மாத்தி சொல்லு, என்னதான் சுந்தரி ஆவி அது இது நீ அது என்ன கதை? உன் கதை என்ன புரியாத புதிராவே இருக்கு எப்பவுமே.
அதை ஏன் கேக்குறீங்க பெரியம்மா?
சரி அப்ப சொல்லாத.
ஐயோ, ஒரு பேச்சுக்கு சொன்னான்ப்பா, இதுதான் சமயம்ட்டு உடனே கலட்டி விடுறதுல குறியா இருக்கு பாரு. என்ன நடந்துச்சுன்னா
ஆ என்னடி சொல்ற? அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்னத்த சொல்ல, நான் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது சுந்தரி அக்கா செத்து போயிருந்தாங்க.
ஐயோ அப்ப இது
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் அப்பவே சொன்னல அந்த அக்காவோட ஆவி வந்திருக்குன்னு. உங்க கண்ணுக்கும் தெரியுதா? அப்போ
காலெல்லாம் இருக்க.
நல்லா கண்ணை திறந்து பாருங்க.
அடடே, இந்த சுந்தரிக்கு நீச்சல் தெரியுமே. போன வாரம் கூட நம்ம ஆட்டுக்குட்டி கிணத்துல விழுந்தப்ப அவ தானே குதிச்சு எடுத்து வந்து கொடுத்தா. ம் ம் இப்பதானே விஷயம் என்னன்னு புரியுது எனக்கு. இவ என்ன ஆட்டம் ஆடினா அதனாலதான் இவ கண்ணில் வரல விட்டு ஆடுறன்னு பார்த்தா போல இருக்க நம்ம மருமக. சரி சரி, நாமளும் ஒன்றும் தெரியாத மாதிரியே பேசி நடிப்போம். ஐயோ நீ சொல்றது நிஜம்தாண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இப்போ. நீ சொல்லும் போது நான் உண்மையிலே நம்பவே இல்லை. இந்த பாரு எனக்கு பின்னாடி சுந்தரி ஆவி நிக்குது. இப்போ என்ன செய்யலாங்கிற?
உங்க கண்ணுக்கும் தெரியுதுல்ல, நான் தான் அப்பவே சொன்னேன், என் பேச்ச யாரும் நம்பவே இல்ல.
என்னடி சத்தம் அது?
ஐயோ, இந்த முறுக்க பிடிங்க, வயிறு கலக்குது எனக்கு.
அடியே அடி என்னடி இங்கேயே உட்காந்து விட்ட? பின்னாடி கக்கஸ் கிடக்குடி, அங்க போட்டி.
நானும் எனக்கு வயிறு கலக்குதுன்ற நீங்க என்ன இப்படி கிண்டல் பண்றீங்க?
ஏம்மா தாயா நல்லா இருப்பா, பின்னாடி தாம்மா கக்கஸ் கிடக்கு, அங்க போடியம்மா. இங்க பேண்டு கேண்டு போட்டுட்டேன்னா கழுவி விட கூட தண்ணி இல்லம்மா.
எல்லாம் என்ன இவ்வளவு நாள் இதுங்க ரெண்டுத்தையும் நான் வாரிட்டு கிடந்தேன், இப்போ இது என்ன வாரிட்டு கிடந்து.
இதாம்மா முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும், கேள்விப்பட்டதில்ல? கக்கசுக்குள்ளேயும் தண்ணி கொஞ்சம் தாம்மா கிடக்கு, பார்த்து அளவா சிக்கனமா செலவு பண்ணு. அப்புறம் எங்களுக்கு ராத்திரிக்கு தண்ணி இல்லாம போயிட போகுது. இவ முழிக்கிற மொழியை பார்த்தா குறைஞ்சது நாலஞ்சு நேரமா அடிச்சு கலக்கும்னு நினைக்கிறேன். அம்புட்டு தண்ணியை காலி பண்ணாம விடவே மாட்டா. போனா போதும் நரிக்கு இடம் கொடுத்தா கடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா? அப்படிலாம் இருக்கு இவ கதை. எட்டி என்ன இன்னும் எங்க பிள்ளைய உட்காந்து கிடைக்கியா? போட்டி பின்னாடி அங்க தாண்டி கக்கஸ் கிடக்குதே. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, நான் ரொம்ப கவலையா நின்னுட்டு இருந்தேனா, அப்பா பார்த்துதான் சுந்தரனாவும் சேகரனாவும் வந்து சேர்ந்தாங்க. ஆ சுந்தரிக்கா பாத்துக்க பாத்துக்க புடிங்கக்கா, எக்கா எக்கா எட்டி ரேணுகா எதுக்கடி அவங்களை எட்டி உதைக்கிற எரும மாடு. நான் ஒரு லூசு. அந்த அக்கா என்ன செய்தோ அது பிரகாரம் செய்யட்டுன்னு விட்டுருக்கணும். அதுக்கெல்லாம் இலையில புகுந்து கொட்டையை கிளப்புனதாலதான் அதுகிட்ட ரேணுகா உசாராயி தப்பிக்க போக அந்த சுந்தரி அக்காவை கையும் பிடிச்சி இழுத்துட்டு ரெண்டு பேரும் ஒண்ணா உள்ள குதிச்சுட்டாங்க. தேனு என்னாச்சுமா? யாரோ கிணத்துக்குள்ள குதிச்ச மாதிரி சத்தம்லாம் கேட்டுச்சு. என்ன உள்ள யாரோ ஆள் இருக்கிற மாதிரி இருக்குன்னு உண்மையிலே யாரோ குதிக்கிறதா செஞ்சிருக்காங்க. இந்த சுந்தரி அக்காவும் ரேணுகாவும் கிணத்துக்குள்ள குதிச்சுட்டாங்க. என்ன சுந்தரி உள்ள விழுந்துட்டாளா?
ஏல என்னல பொண்டாட்டி கிணத்துக்குள்ள விழுந்தது உனக்கு என்ன இம்புட்டு சிரிப்பு பொத்துக்கிட்டு வருது? அட போங்கண்ணே, அவளாவது கிணத்துக்குள்ள விழுறதாவது, இவ தான் ஏதோ கதை சொல்றானா நீ அதை நம்பிக்கிட்டு வேற. ஐயோ என்ன நிஜமா தானே, நான் ஒன்னும் போய் சொல்லல, உங்களை ஏமாத்துறதால எனக்கு என்ன ஆக போகுது? ப்ளீஸ் நீங்களும் டக்குன்னு கிணத்துக்குள்ள போய் குதிங்க. எதுக்குமா என்னைய போய் சாவ சொல்றியா? என்ன இப்படி அக்கறை இல்லாம பேசுறீங்க? பொண்டாட்டி கிணத்துக்குள்ள குதிச்சிட்டான்னு சொல்றேன், அவளை காப்பாத்துவோன்னு இல்லாம இப்படி பேசுறீங்க. நான் எங்கிட்டு காப்பாத்த, எனக்கு நீச்சலே தெரியாது. கிழிஞ்சிரு போ. இலை போதுல உன் நடிப்பு, அந்த பிள்ளை வேற பயந்துட்டு நிக்கு. நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, நீ நினைக்கிற மாதிரி அவ ஒன்னும் லேஸ்ல சாவ மாட்டா. எல்லாரையும் முதல்ல மேல அனுப்பிட்டு அந்த அம்மா கடைசியா தான் பின்னாடி வந்து சேருவாங்க. எதுக்கு தெரியுமா? எல்லாரும் கரெக்டா மேல போயிருக்கோமான்னு செக் பண்றதுக்காண்டி. ஏட்டி சுந்தரி, ஏட்டி நேரம் கேட்ட நேரத்துல இதெல்லாம் என்னட்டி விளையாட்டு உனக்கு?
என்ன மாமா?
உன் ஃப்ரெண்டை இப்படியா பயமுறுத்துற? பாவம் அந்த பிள்ளை அழுதுட்டு நிக்க பாரு.
ஐயோ எனக்கு நீச்சல் தெரியும், அவளுக்கு தெரியாதா அப்போ?
சுந்தரி என்னம்மா இது விளையாட்டு, மேல ஏறி வாமா.
யோ சேகர், நான் ஒன்றும் சாகல, உயிரோட தான் இருக்கேன். பொண்டாட்டி செத்துக்கிட்டு போயிட்டா வேதனை தாங்க முடியலன்னு குடிக்க குடிக்க கிளம்பிடாத. ஏதாவது சாக்கு ஒன்று கிடைச்சா போதுமே, உடனே நடைய கட்டிடுவியே.
மாமா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, பேசாம இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
அதுக்கப்புறம் தான் அந்த ரேணுகாக்கு ஏதாவது பாடம் கற்பிச்சு கொடுக்கணும்ட்டு நான் செத்து போன மாதிரி டிராமாவை கண்டினியூ பண்ணோம்.
அதெல்லாம் சரி, ஆனா நீங்க உயிரோட தான் இருக்கீங்கன்றத இந்த அக்கா அப்புறம் எப்படிதான் கண்டுபிடிச்சாங்க?